வணக்கம். இன்னைக்கு குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆட்டுக்குட்டி வாங்கினா ஒரு மரக்கன் கொடுக்குற அப்படின்னு ஒரு அண்ணன் சொல்லியிருந்தாரு. கோயம்புத்தூர்ல இருந்து சிவகுமார்னு ஒரு அண்ணன் வராரு. பாருங்க, மரக்கன்ல எடுத்துட்டு இருக்காரு. இவர் தான். இவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
அண்ணா உங்க பேர் சொல்லுங்க.
அண்ணா சிவகுமாருங்கண்ணா பேர்.
எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
கோயம்புத்தூர்ண்ணா பீளமேடு.
கோயம்புத்தூர்ல இருந்து வார வாரம் வந்துட்டு இருக்கிறீங்க.
வார வாரம் சொல்லியிருந்தேன். ஆமாண்ணா.
எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா தோணுச்சு?
அண்ணா எனக்கு வந்துட்டு மரம் வளர்த்துனா ரொம்ப நல்ல விஷயம்.
அப்படிங்களா?
ஆமாண்ணா. ஏன்னா எத்தனையோ நாடுகளில் வந்து இன்னைக்கு மரம் எல்லாம் வளர்த்தி நாடுகளை வந்து பசுமையாக்கிட்டு இருக்கிறாங்க.
சரி.
நம்ம நாடுகளே அதே மாதிரி மரங்கள் நிறைய வளர்த்தி பசுமையாக்கணுங்கிற எனக்கு ஒரு ஆசை இருக்கு.
சூப்பரா சூப்பரா, செம ஐடியாண்ணா உண்மையாவே.
ஆமாண்ணா.
அது இப்படி இது இந்த காரணத்துக்கோசரமா அது வைப்பாங்க.
ஆமாண்ணா.
ஓகேண்ணா. ஆனா நீங்க கையில் வச்சிருக்கிறது என்ன ரேட்டு வருதுண்ணா?
அண்ணா இது 5.25 சொல்லுதுங்கண்ணா.
என்ன ராக் குட்டிண்ணா அது?
இது தலைச்சேரி குட்டிங்க ஒரிஜினல்.
தலைச்சேரி குட்டி. என்னண்ணா தலைச்சேரினா ஒயிட் கலர்ல தானே வரும். இது என்ன
அண்ணா தலைச்சேரியில் 84 வகை இருக்குங்கண்ணா.
84 வகையா? என்னண்ணா புதுசா இருக்கு நீங்க சொல்றது.
84 வகை. ஆனா நீங்க வந்து எதுல வேணாலும் நீங்க போய் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்கண்ணா.
அப்படிங்களா?
ஆமாண்ணா.
சரி, நீங்க ஃபைனலா இந்த குட்டி என்ன ரேட்டுக்கு தருவீங்கண்ணா?
ஃபைனலாக ஒரு 4,800 கொடுத்துடலாங்கண்ணா.
எத்தனை மாசம் குட்டிண்ணா அது?
இது ஒரு 3.